தமிழ் தேசத்தின் வரலாற்றிலும் கலாச்சாரத்திலும் பழமையான தமிழ் கடவுள்கள் மிகுந்த முக்கியத்துவத்துடன் விளங்குகிறார்கள். இவர்கள் தமிழர்களின் ஆன்மீக வாழ்வின் அடிப்படையாக இருந்தவர்களும், சமுதாய ஒழுங்குகளும் பண்பாடும் கலையும் இலக்கியமும் இவர்களின் கதைகளாலும் ஆச்சாரங்களாலும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. தமிழர்களின் பழங்காலக் கடவுள்கள் ஹிந்துக் கடவுள்களோடு மட்டும் ஒப்பிடப்பட முடியாது. இவர்களில் பலர் தனித்துவமான உள்ளார்ந்த பண்பாட்டு அடையாளங்களைக் கொண்டவர்கள். அவர்களுக்கென தனித்துவமான வழிபாட்டு முறைகள், தீபாவளி, பொங்கல் போன்ற திருவிழாக்கள், தெய்வ வழிபாட்டு வழக்கங்கள், பண்டிகைகள், கலை மற்றும் இலக்கியத்தில் இவர்களின் தாக்கம் என்றெல்லாம் விரிந்த பங்களிப்பு உள்ளது. பழமையான தமிழ் கடவுள்களில் முதன்மையானவர்கள் முருகன், அம்மன், ஐயனார், கருப்பன், மாயோன், கொற்றவைகள், பெருமாள், கண்ணன், சுடலைமாடன், மதுரை மீனாட்சி, தட்சிணாமூர்த்தி, முத்து மாரியம்மன், திராவிடக் கடவுள்கள் மற்றும் பலர். இவர்கள் ஒவ்வொருவரும் தனித்துவமான கதைகளையும் பூர்வீகங்களையும் கொண்டுள்ளனர். முதலில் முருகனை பார்க்கலாம். முருகன் அல்லது சுப்பிரமணியன் தமிழர்களின் மிகவும் பழமையான கடவுள்களில் ஒருவராகவும், தமிழ்நாட்டில் வழங்கும் குன்றுகளின் கடவுளாகவும், இளைஞர்களின் அருவாட்டும் வீரத்தின், அழகின், அறிவின், காதலின் கடவுளாகவும் போற்றப்படுகிறார். முருகனைப் பற்றிய கதைகள் சங்க கால இலக்கியங்களிலிருந்தே காணப்படுகின்றன. முருகனின் 6 முக்கிய திருப்பதிகள் பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருத்தாணி, பழமுதிர்சோலை தமிழர்களின் ஆன்மீகப் பயணத்தில் முக்கிய இடம் பெறுகின்றன. முருகனின் வழிபாடு தமிழர் மரபின் அடையாளமாகவும் சங்க இலக்கியங்கள் புறநானூறு, அகநானூறு போன்றவற்றிலும் விரிவாக பேசப்பட்டுள்ளது. அடுத்ததாக அம்மன் வழிபாடு தமிழர் சமூகத்தில் அழியா பங்கு வகிக்கிறது. மாரியம்மன், காவியம்மன், புனித அம்மன், காளியம்மன், துர்க்கை, காளி போன்ற அம்மன்கள் பல்வேறு ஊர்களில் பல்வேறு பெயர்களில் வழிபடப்படுகின்றனர். அம்மன் வழிபாடு பெண் தேவிகளின் சக்தி, கருணை, பாதுகாப்பு, நோய் தீர்க்கும் ஆற்றல் எனும் பல்வேறு அம்சங்களை எடுத்துக்காட்டுகிறது. குறிப்பாக மாரியம்மன் வழிபாடு வெயிலின்மையால் ஏற்படும் நோய்கள், பிள்ளைகளின் பாதுகாப்பு, குடும்ப நலன் ஆகியவற்றுக்காக நடைபெறுகிறது. அம்மனுக்கு ஏற்பாடு செய்யப்படும் திருவிழாக்களில் பங்குனி மற்றும் ஆடி மாதங்களில் நடக்கும் விழாக்கள் மிகவும் பிரபலமானவை. ஐயனார் என்பது கிராம காவல் கடவுளாக தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் மலேசியா, சிங்கப்பூர், மொரீஷியசு போன்ற நாடுகளிலும் வழிபடப்படுகிறார். ஐயனார் பெரும்பாலும் கிராமத்தின் எல்லையில் உள்ள கோவில்களில் குதிரையுடன், வாளுடன், சில சமயம் கருப்பசாமி, வீரபத்திரர் போன்ற துணை தெய்வங்களுடனும் காணப்படுகிறார். ஐயனார் வழிபாடு தமிழர்களின் சமூக ஒழுங்கு, பாதுகாப்பு, நீதித்துறையில் முக்கிய பங்கு வகித்துள்ளது.
கிராம மக்கள் ஐயனாரை தங்கள் காவல் தெய்வமாக கருதி அவருக்கு வருடாந்திர பூஜைகள், திருவிழாக்கள் நடத்துவர். கருப்பசாமி, சுடலை மாடன், மதுரகாளி போன்ற விசித்திரமான கிராமிய தெய்வங்கள் பலவும் தமிழர்களால் வழிபடப்படுகின்றனர். இவர்கள் பெரும்பாலும் கிராமக் காவல் தெய்வங்களாகவும் சமய திராவிடத்தோடு நெருக்கமாக தொடர்புடையவர்களாகவும் உள்ளனர். இவர்களின் வழிபாட்டில் பல்வேறு வித்தியாசமான ஆன்மீகச் சடங்குகள், காணிக்கைகள், ஊர்வலங்கள் இடம்பெறும். கருப்பசாமி திடீர் தீர்வு தேவைகளுக்காக, உரிமை, நீதிக்காக வழிபடப்படுகிறார். பழங்கால தமிழ் சமூகம் கடவுள்களை இயற்கையோடு இணைத்து வழிபட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. குன்று, கடல், ஆறு, மரம், பாறை, புல் போன்ற இயற்கை அமைப்புகளை தெய்வீகமாக கருதி அவை தெய்வங்களாகவும் அவற்றின் ஊடாக தெய்வங்களை வழிபட்டும் வந்தனர். குறிப்பாக மரங்கள், குறிப்பாக வேம்பு, ஆலமரம், பண்ணை மரம் போன்றவை தெய்வங்களுடன் தொடர்பு படுத்தப்பட்டு கோவில் வளாகங்களில் வளர்க்கப்பட்டன. மாயோன் என்பது வணங்கப்படும் முக்கியமான கடவுள். சங்ககால இலக்கியங்களில் மாயோன் என்ற பெயரில் விஷ்ணுவை தமிழர்கள் வழிபட்டனர். அவர் பெருமாளாகவும் திருமாலாகவும் கண்ணனாகவும் பசும்பொன் மேனி உடையவராகவும் பசுமை நிற மேனி கொண்டவராகவும் வர்ணிக்கப்படுகிறார். மாயோனை பற்றிய பாடல்கள் திருமொழி, திருமாலை, நாலாயிர திவ்ய பிரபந்தம் போன்ற வைஷ்ணவ இலக்கியங்களில் காணலாம். கொற்றவை என்பது பெண் தேவியின் பல வடிவங்களில் ஒன்றாகவும் அவள் சங்க இலக்கியங்களில் பெரும் பங்கு வகித்தாள். கொற்றவை வீரத்தையும் பாதுகாப்பையும் கருணையையும் பிரதிபலிக்கிறார். சங்க கால போர்க்களங்களில் வீரர்கள் கொற்றவைக்கு வழிபாடு செய்து போர் மணிமண்டபத்தில் இறங்கியிருந்தனர் என்று பல பாடல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சி, சிதம்பரம் நடராஜர், காஞ்சிபுரம் காமாட்சி, திருச்சி திருவானை கோயில் அகிலாண்டேஸ்வரி போன்ற நகரத் தெய்வங்கள் தமிழர்களின் ஆன்மீக வாழ்வில் முக்கிய இடம் பெற்றுள்ளனர். இவை பெரும்பாலும் நகரங்களின் பெருமையை பிரதிபலிப்பவை. மீனாட்சி அம்மன் பாண்டிய மன்னர்களின் அருமை, மதுரையின் புகழை எடுத்துரைக்கும் தெய்வமாக விளங்குகிறார். சிதம்பரம் நடராஜர் நடனம், கலை, ஆன்மீகம் ஆகியவற்றின் கடவுளாக சைவ சமயத்தில் சிறப்பு பெற்றவர். பழமையான தமிழ் கடவுள்களின் வழிபாடு இலக்கியத்தில் பெருமளவில் பிரதிபலிக்கப்படுகிறது. சங்க இலக்கியங்களிலும் புறநானூறு, அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை போன்ற படைப்புகளிலும் இவர்களின் புகழ், வலி, அருள், தனித்துவம் பற்றிய பாடல்கள் காணப்படுகின்றன. இந்த கடவுள்களைப் பற்றிய கதைகள், சித்திரங்கள், சிற்பங்கள், கோவில் வளாகங்கள், திருவிழாக்கள் ஆகியவற்றிலும் வெளிப்படுகின்றன. தமிழர் சமூகம் வழிபாட்டை மட்டும் கடவுள் பற்றிய கருத்தாக அல்லாமல் வாழ்வியல் முறையாகவும் எடுத்துக்கொண்டது.
கடவுளுக்கு மேற்கொள்ளப்படும் வழிபாடுகள், பூஜைகள், யாகங்கள், காணிக்கைகள், ஊர்வலங்கள், திருவிழாக்கள் எல்லாமே சமூக ஒற்றுமைக்கும் மக்களின் ஒழுங்குக்கும் நம்பிக்கைக்கும் அடிப்படையாக இருந்தன. இது மட்டுமல்லாமல் பல்வேறு கலை வடிவங்கள், நடனம், இசை, ஓவியம், சிற்பம், கட்டிடம், இலக்கியம் அனைத்தும் இந்த கடவுள்களின் கதைகளாலும் அவர்களின் பண்பாட்டாலும் ஊக்கமளிக்கப்பட்டு வளர்ந்தன. மிகவும் முக்கியமாக பழமையான தமிழ் கடவுள்களின் வழிபாடு இன்று வரை தமிழர்களின் வாழ்வில் தொடர்ந்தும் உயிரோட்டமாக உள்ளது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் தனித்துவமான தெய்வ வழிபாட்டு மரபுகள் உள்ளன. பல ஊர்களில் வருடாந்திர திருவிழாக்கள், கிராமக் காவல் தெய்வ வழிபாடுகள், அம்மன் திருவிழாக்கள், முருகன் படையெடுப்புகள், ஐயனார் ஊர்வலங்கள் இன்றும் நடைபெறுகின்றன. இதில் உள்ள முக்கியத்துவம்: தமிழர்களின் பண்பாட்டில் கடவுள்கள் ஆன்மீகத்துக்கான அடையாளங்கள் மட்டுமல்லாமல் சமூக ஒழுங்கும், கலாச்சார ஒற்றுமையும், கலை வளர்ச்சியும், வாழ்வியல் நம்பிக்கையும் ஆகியவற்றின் அடிப்படையாகவும் விளங்குகின்றனர். பழமையான தமிழ் கடவுள்கள் தமிழர் சமூகத்தின் அடையாளமாய் அவர்களின் வாழ்க்கை முறையில், பாரம்பரியத்தில், கலையில், இலக்கியத்தில், ஆன்மீகத்தில் என்றும் நிலைத்திருக்கின்றனர்.